அந்த ஜென்ஸ் ஒன் இருக்கே, அந்த ஆமாம்.
ஜென்ஸ் ஒன்று,
தங்கச்சி ரெண்டு இருக்கு.
தங்கச்சி ரெண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, மைக்கேல் ஒரே பையன் தானா? ஹிந்தி கிளாஸ் 6 வரைக்கும்.
கிளாஸ் 6. ஆமாம்.
ஏன் அதுக்கு மேலே படிக்கலையா?
இல்லைண்ணா.
ஏமா?
எப்படி தானே சாமி போனீங்கண்ணா?
மாடசாமி கோயில் சாமிக்கு.
ஆமாம், நான் ஆமாம், நான் ஊரில் மாடசாமி தானே போனேன். அப்படி தானே நான் பார்க்குறேன்.
கோயிலில் பார்த்தது, கோயிலில் பார்த்து.
ஆமாம்
ஆஹா.
ஆமாண்ணா.
ஓ, லவ் அண்ட் அரேஞ்சா? ஒன்லி லவ் மட்டும் மேரேஜ்? நம்ம பார்க்கக்கூடிய தம்பதிகள் இவங்க தாங்க, மைக்கேல் சுபாஷினி. இப்போ பார்த்தீங்கன்னா மைக்கேல் முழுக்க முழுக்க அவர் ஹிந்தி தெரியும், சுபாஷினிக்கு ஓரளவுக்கு தமிழ் தெரியும். நம்ம இவங்ககிட்ட சில இது கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் ஒரு மேனேஜ் பண்ணிக்கங்க. ஏன்னா சுபாஷினிக்கு ஓரளவுக்கு தான் தமிழ் தெரியும், நம்மளுக்கு ஹிந்தி தெரியாது. அதனால் ஓரளவுக்கு சுபாஷினி தமிழில் சொல்லுவாங்க. அவங்கள பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் சுபாஷினி. நீங்கள் தமிழ்நாடு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
3 மாதம்.
3 மாதம் தான் ஆச்சா?
ஆமாண்ணா
ஓ, 3 மாதமாக வந்து இங்கே ஆடு மேய்க்கிறீங்களா?
ஆமாண்ணா.
Okay okay.
ஃபஸ்ட்டில் எதனா கோழி பண்ணையில் டியூட்டி பண்ணிங்க.
ஆ
இப்படி ஓனர் சொன்னாங்க, அங்கே ஆடு இருக்கு திருமூர்த்தி நகரில், அந்த இப்படி வரேங்க.
ஆ ஆ ஆ ஓகே. இப்போ சுபாஷினி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் 3 மாதம் ஆச்சாம வந்தப்போ பார்த்தீங்கன்னா கோழிப்பண்ணையில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கோழிப்பண்ணையில் ஒர்க் பண்ணிவிட்டு அவங்க எங்கள் ஆடு இருக்குது, ஆட்டு பார்ப்பீங்களான்னு கேட்டிருக்கிறாங்க. சுபாஷினி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. ஓகே சுபாஷினி, இப்போ நீங்கள் வந்து 3 மாதம் தான் ஆச்சா?
ஆமாண்ணா.
தமிழ் எவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க?
அண்ணா அங்கே தானே தமிழ் ஆத்மி இல்லை, அதை ஒர்க் பண்ணி போங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அது எப்படி தானே சொல்லுங்க.
ஆ ஆ ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேசி பழகிட்டீங்க வேலைக்கு வந்த இடத்துல.
ம் ஆமாண்ணா.
Okay okay. இப்போ நீங்கள் ஆடு மேய்க்கிறது உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையா?
இல்லைண்ணா.
கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை.
ஓ, காலையில் எத்தனை மணிக்கு ஆடு எடுத்து விடுவீங்க, திறந்து விடுவீங்க மேய்ச்சலுக்கு?
இல்லைண்ணா, 10 மணி இதுண்ணா வரேங்க.
ஓ, இல்லை, காலையில் ஆடு மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு வருவீங்களா? அப்போ எத்தனை டைம் காலை?
8 மணிக்கு வரேங்க.
ஓ, 8 மணிக்கு.
ஆமாம்.
ஈவினிங்?
ஈவினிங்னா 8 மணிக்கு வரீங்க. 8 மணி வரீங்கன்னா அதை ஆடு அங்கே இருக்கு, அதை குட்டி பண்ணுங்க.
ஆ ஆ
அதை குட்டி எடுத்துச்சு முடிஞ்சானா அந்த ஆடு மேய்க்கிற போங்க.
ஆக்குடு.
ம்
ஓகே. சுபாஷினி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்குட்டி இருக்கும், அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் பால் ஊட்ட விட்டுட்டு அதை பட்டியல் அடைச்சிட்டு தான் நாங்கள் ஆடு மேய்ச்சலுக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
Okay okay. உங்கள் வீட்டுக்காரர் நல்லா பேசுவாரா ஓரளவுக்கு? வீட்டுக்காரர் வந்து தமிழ் பேசுவாரா? கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகேம்மா. நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் ஹிந்தி.
ஹிந்தி கிளாஸ் 6 வரைக்கும்.
ஆமாம், கிளாஸ் 6. ஆமாம்.
ஏன் அதுக்கு மேலே படிக்கலையா?
இல்லைண்ணா.
ஏம்மா?
எப்படி தர மேரேஜ் ஆயிடுச்சு அப்படி.
ஓ, மேரேஜ் ஆயிடுச்சா, அதனால் வந்துட்டீங்க.
ம் ஆமாம். ம் ஆமாண்ணா.
ஓகே ஓகேம்மா. உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா? Sisters and brothers?
நான் அதுனா சிஸ்டர் 3 இருக்கு, அந்த பிரதர் 3 இருக்கு.
ஓ, சிஸ்டர் 3, பிரதர் 3, மொத்தம் 7.
ம் ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓ, ஓகே ஓகே. உங்களோட அப்பா அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்க?
நான் அப்பா அம்மா ஊரில் இருந்தேண்ணா இருக்கேன்.
எங்கே?
ஊரில் இருக்கு, ஜார்க்கண்ட்.
ஜார்க்கண்ட்.
ஆமாம்.
ஓகே, ஜார்க்கண்டில் இருந்து தான் நீங்கள் இப்போ இங்கே இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
அப்பா அம்மா எல்லாம் ஜார்க்கண்ட், நீங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்களா?
ம் ஆமாண்ணா. ஆமாம்.
3 மாதம் ஆச்சு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து.
ஆமாண்ணா.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன ஊர்?
நான் வீட்டுக்கு அந்த ஊர் தானே சேம் வில்லேஜ் தானே அல்ல.
எல்லாம் வில்லேஜ். என்ன வில்லேஜ் நேமு?
ம் ஆ நான் வில்லேஜ் நேம் அதை தலுவா.
தழுவா.
ஆமாம்.
ஓ, தழுவா அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்கிறீங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
தமிழ்நாடு உங்களுக்கு பிடிச்சிருக்காமா? தமிழ்நாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ ஆமாண்ணா.
ஹேப்பியாக இருக்கா?
ஆமாண்ணா.
ஆ, Okay okay okay.
ஆமாண்ணா. Tamil அதுவே நல்லா பேசுகிறேண்ணா.
நல்லா.
ஆ ஆமாண்ணா.
ஓகேம்மா ஓகேம்மா. இங்கே வந்து தான் பழகியிருக்கிற தமிழ். பரவாயில்லம்மா, இந்த அளவுக்கு 3 மாதத்தில் நீ தமிழ் பேசுகிறீன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஆமாண்ணா.
மைக்கேல், உங்களுக்கு ஆடு மேய்க்கிறது பிடிச்சிருக்கா?
हाँ। ᱪᱮᱫ ᱮ ᱢᱮᱱᱫᱟ?
சுபா, நீயே சொல்லு சுபா.
மெந்தா ஐயோ மெரம் குப்பி மஜ்கி கியூதா.
ஆ, ஓகே ஓகே.
ஓகே.
ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் மேய்க்கிறீங்க ஆடு. ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக ஹாப்பியாக இருக்கா?
ஆமாண்ணா, ஹாப்பி தானே இருக்கேன்.
ஆ, என்ன எதுவுமே மைக்கேல் சொல்ல மாட்டேங்கிறார், பயந்துக்கிறாரே.
ம் அண்ணா மைக்கேலுக்குண்ணா நீ என்ன பேசுகிற அந்தக்கு தெரியும், அது எப்படி தானே
ஆ ஆ ஆ
ஆமாம்.
சொல்லி இல்லை.
ஆஹா, அதனால தான் மைக்கேல் வந்து இது பண்ணுறார்.
ம்
ஓகேம்மா ஓகேம்மா.
ஆமாண்ணா.
நெக்ஸ்ட் எப்போ ஊருக்கு போவீங்க?
இந்த ஜனவரி
ஜனவரியில் ஊருக்கு போனால் பின்ன எப்போ வரும்?
ஊர் போங்கண்ணா.
ஊருக்கு போனால் திரும்ப வருமா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
திரும்ப வரும், இங்கேயே வரும்.
ஆமாம். ஆமாண்ணா.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு உளையகிட்ட வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் GV Saran சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், நம்ம வீடியோ பார்க்க சொல்லுங்கள்.
ஆமாண்ணா. சரிண்ணா. சரி.
மொழி தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கோங்க.
ஆ சரிண்ணா.
சரியா? நீங்களாம் யூடியூப்பில் தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்கு யூடியூப் போட்டால் ஜார்கண்ட்லேருந்து பார்க்கணும்.
சரிண்ணா.
மெசேஜ் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
சரிண்ணா.
ஓகேவா?
ஓகே.
நீங்கள் உங்களுடைய மொழியில் ஓகேவா?
சரி. ஓகே.
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லணும்.
சரி பண்ணுங்க.
ஓகேவா?
சரிண்ணா. GB channel YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
12:21 22.
ஏன் சுபாஷினி, உனக்கு மைக்கேல் எப்போ இருந்து தெரியும்?
ஏண்ணா நான் வில்லேஜ் மைக்கேல் வில்லேஜ் 5 கிலோமீட்டர் தானே.
15 கிலோமீட்டரா? 15 கிலோமீட்டரில் எப்படி பழக்கம்?
5 கிலோமீட்டர்.
ஆ, ஓ, 5 கிலோமீட்டரா?
5 கிலோமீட்டர். ஆமாம்.
5 கிலோமீட்டரில் எப்படி மைக்கேல் உனக்கு பழக்கம்? உங்கள் ஊரில் லவ் மேரேஜா?
இந்த ஆமாண்ணா,
ஆ,
லவ் மேரேஜ் தானே.
Love marriage.
ஆமாம்.
ஸ்கூலில் படிக்கும்போது பிடிச்சா?
இல்லைண்ணா,
ஆ
அதான் எப்படி இதுண்ணா, நான் சாமி போடேங்க ஜனவரியில்.
ஆ, ஜனவரி.
ஆமாண்ணா.
ஆ
அங்கே எதுனா மாடு சாமி போடுங்கண்ணா.
ஆ, மாடசாமி கோயில் சாமிக்கு.
ஆமாம். ஆமாம், நான் ஊரில் மாடு சாமி தானே போனேங்க.
ஆ ஆ,
அப்படி தானே நான் பார்க்குறேன்.
ஓ, கோயிலில் பார்த்தது.
ஆமாம்.
கோயிலில் பார்த்து. ஆஹா.
ஆமாண்ணா.
ஓ, லவ் அண்ட் அரேஞ்சா? ஒன்லி லவ் மட்டும் மேரேஜ் தானா?
Love arrange.
Love and arrange.
ஆமாண்ணா.
Okay okay. ரிலேட்டிவா மைக்கேல்?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓ, இப்போ நம்ம என்ன சொன்னாலுமே சுபாஷினி ஆமாண்ணா ஆமாண்ணாங்குது. நம்ம சொல்கிறது புரியுதா புரியலையா எதையுமே எனக்கு தெரியல. ஆ, நான் சொல்கிறது புரியுதா?
ஆமாண்ணா.
பார்த்தீங்களா?
ஆமாம். நான் நீ என்ன சொல்லுங்க, நாக்கே புரியல. நான் ரிட்டர்ன் என்ன பேசுகிறேன், அதான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ம் ஆமாம்.
ஓகே, பரவாயில்ல ஒன்றும். ஏன் சுபாஷினி, உனக்கு மைக்கேல் ஃபஸ்ட்டே தெரியுமா?
ஆமாண்ணா.
எப்படி?
நான் வில்லேஜ் மைக்கேல் வில்லேஜ் சேம் மத்தலப் pass. YouTube channel JV Saran YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், thank you, நன்றி.
Michael.
ᱪᱤᱠᱟᱹᱜ ᱠᱟᱱ ᱛᱤᱧᱟᱹ?
Yes, yes. சுபாஷ்க்கு புரோட்டா பிடிக்குமா? சுபாஷ்க்கு? சுபாஷா?
மைக்கேல்.
ஓ, <laughs> ஒரே கன்ஃபியூஷன். உங்கள் ஊர் ஹோட்டலில் என்னென்ன கிடைக்கும்? உங்கள் ஊரில் என்னென்ன ஃபுட்டு கிடைக்கும்?
அந்த இருக்கு.
ரைஸ் கம்மி. அங்கே என்ன அதிகம்? இங்கே எப்படியா ரைஸ்? அது மாதிரி அங்கே காலையில் ரைஸ் தான், சப்பாத்தியெல்லாம் இல்லை.
அங்கே தானே ரைஸ் தானே. சப்பாத்தி மார்னிங்ல 8 மணிக்கு.
ம்.
அதான் போதும்.
நீ என்ன வரைக்கும் இங்கே ஆடு மேய்ப்பீங்க?
இல்லைண்ணா.
நீ என்ன டைம் இங்கே இருக்குது?
2 மணி.
மைக்கேல், ஆம்லேட் வந்துருச்சா? புரோட்டா நல்லா இருக்குதா?
YouTube channel, JEEVI SARAN YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye, thank you, நன்றி.